இப்போது ஜாதகம் அப்படிங்கிறது இல்லைன்னு மறுத்து பேசுகிற அளவுக்கு நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய ஞானி லிஸ்ட்டில் வர முடியாது. ஏன்னா ஜாதகத்தை இல்லைன்னு சொல்லும்போது சூரியனையும் சந்திரனையும் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆகும். ஏன்னா அது நமக்கு கண்ணு முன்னால் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒருத்தருடைய ஜாதகம் பிறப்பின் போது தீர்மானிக்கக்கூடிய அந்த விஷயத்தை ஒருத்தரால் மாற்றிக்க முடியுமா? உதாரணம் இருக்கான்னு கேட்டால் அதுக்கு நானே ஒரு உதாரணம். ஏன்னா என்னுடைய ஜாதகம் அவ்வளோ ஒரு கேவலமான ஜாதகம்னு பார்த்து சொல்லாதவங்களே இல்லை. மிகப்பெரிய கணித மேதைகள் கூட அப்படி சொல்லியிருக்காங்க. ஐயோ இது இவ்வளவு மோசமான நிலையில் இருக்குது, லக்னாதிபதி இப்படி ஆயிட்டாங்க, ராசியாதிபதி எங்கே போயிட்டாங்க, உங்களுக்கு லைஃப் லாங் வரைக்கும் இப்படி தான் இருக்குன்னு சொன்னதெல்லாம் உண்டு. அதை தாண்டி நம்ம எப்படி ஜெயித்தோம் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் மட்டும்தான். ஒருத்தர் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா தன்னுடைய சுய ஒத்துழைப்பு இல்லாமல் முடியவே முடியாது. ஜாதகம் நல்ல விதமாக இருந்தாலும் சரி, ஜாதகம் கெட்ட விதமாக இருந்தாலும் சரி, தன்னுடைய சுய ஒத்துழைப்பு அப்படிங்கிற ஒன்று ஒரு விஷயத்து மேலே ஒருத்தருக்கு சரியாக இருந்தால் மட்டும்தான் அவங்க ஜெயிக்க முடியும்.